கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நாங்களும் நன்றாக இருக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு அருமையான வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை என்னையும் சொல்கிறார். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின்படி நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை இந்த 10வது மாதத்துக்குள்ள பிரவேசித்திருக்கிறோம். ஐயோ, நான் 9 மாதத்துலேயும் ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து தோல்வியிலே துவண்டு கொண்டு இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற முடியலையே, என் வாழ்க்கையில் சாபம்தான் எனக்கு முன்பதாக வந்து நிற்கிறது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறியா மகளே, கலங்கி கொண்டிருக்கியா மகனே, நீங்கள் யாராக இருந்தாலும் இதோ ஆண்டவர் உங்கள் அருகில் கடந்து வந்திருக்கிறார், உங்கள் இல்லத்துக்கு கடந்து வந்திருக்கிறார். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். மகனே, நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். மகளே, நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். ஐயோ, யார் என்னை விடுவிப்பா என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறியா? ஆண்டவர் உன்னை விடுவிப்பதற்காக உன் அருகில் கடந்து வந்திருக்கிறார், உன் எல்லைக்குள் கடந்து வந்திருக்கிறார். அவர் உன்னை கடந்து வந்ததுனால உன்னை நான் ஆசீர்வதித்து உன்னை உயர்த்துவேன் என்று சொல்கிறார். வேதாகமத்தில் யாரை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தார் என்று சொல்லி சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். அந்த நாளில் இந்த 10வது மாதத்தில் 10 வெள்ளிக்காசை குறித்து நம்ம என்ன செய்ய போகிறோம், தியானிக்க போகிறோம். அந்த நாளில் 10 வெள்ளிக்காசு. அப்போ அந்த யூதர்களின் முறைமையின்படி வெள்ளிக்காசு வந்து இப்போ திருமணம் என்று சொன்னால் நம்ம கலாச்சாரத்தின்படி மோதிரம் மாற்றுவோம், அதே போல் பைபிள் மாற்றுவோம். இப்படி ஒரு கலாச்சாரம். ஆனால் யூதர்களுடைய முறைமையின்படி அங்கே என்ன செய்வாங்கன்னா 10 வெள்ளிக்காசை கொடுத்து இந்த மணமகள் இந்த 10 வெள்ளிக்காசையும் எப்படி வைத்திருக்கிறா, இந்த 10 தங்க காசையும் எப்படி வைத்திருக்கிறா என்று சொல்லி அவள் கையில் கொடுப்பார்களாம். கொடுக்கும்போது அந்த மணமகளுக்கு அந்த நெற்றியில் என்ன செய்வாங்களாம், அந்த 10 வெள்ளிக்காசையும் அப்படின்னு நெற்றி சூடி மாதிரி வச்சிருப்பாங்களாம். அப்பொழுது இந்த மகளுக்கும் அப்படி தான் வைத்திருந்தாங்க. அதில் வந்து இந்த மகன் 10 வெள்ளிக்காசையும் பத்திரமா வைத்திருந்தேன்னா இவ ஒரு பாக்கியவதி, இவ ஒரு நல்ல நற்குணசாலி, இவ எல்லாத்துலேயும் திறமையாக இருக்கா அப்படின்னு சொல்லி புரிந்துடுவாங்களாம். அப்போ இவளை வந்து என்ன செய்வாங்களாம், ஏற்றுக்கொண்டு திருமணத்தை முடிப்பாங்களாம். இவ வந்து இந்த 10 வெள்ளிக்காசை கூட காத்து கொள்ளலைன்னா இவன் எப்படிப்பட்ட ஸ்திரீ, புத்தி உள்ளவளா புத்தி இல்லாதவளா என்று சொல்லி புரிந்து கொள்வார்களாம். அன்பு பிள்ளைகளே, அப்போ இந்த அன்பு மகள் அந்த 10 வெள்ளிக்காசுல ஒரு வெள்ளிக்காசு என்ன செஞ்சுட்டான், காணாமல் போயிட்டான். உடனே இவன் என்ன நினைக்கிறா, சர்ச்சில் தொலைஞ்சிட்டா, தண்ணி எடுக்க போனதில் தொலைஞ்சிட்டா, தெருவில் தொலைஞ்சிட்டா, வீட்டில் தொலைஞ்சிட்டா என்று சொல்லி என்ன செய்கிறான், அதை உடனடியாக என்ன செய்கிறான், விளக்கு தேடி பார்க்கிறான், கண்டுபிடிக்க முடியல. உடனே அவன் என்ன செய்கிறான், என்னுடைய எதிர்காலமே இந்த வெள்ளிக்காசுல தான் இருக்குன்னு சொல்லி அவன் நடுங்கிறான், கலங்குறான். உடனே என்ன செய்கிறான், அவன் வீட்டை அவன் வந்து என்ன செய்கிறான், ஒரு மெழுகுத்திரி எடுத்து என்ன செய்கிறான், விளக்கை எடுத்து என்ன செய்கிறான், அப்படி பற்ற வைக்கிறான், விளக்கை பொருத்துகிறான். அவன் என்ன செய்கிறான், வீட்டை பெருக்கிறான். அப்படி பெருக்கும்போது அவன் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடித்த உடனே என்னுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லா அமைஞ்சிட்டுன்னு சொல்லி அந்த வெள்ளிக்காசை கண்டுபிடித்த உடனே அயலகத்தாரெல்லாம் அழைத்து சந்தோஷப்படுகிறான். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை அவன் நினச்சி பார்த்துருப்பாளா, அந்த வெள்ளிக்காசு காணாமல் போனதை கர்த்தர் கண்டுபிடிக்க செய்தார். அயலகத்தாரெல்லாம் அழைத்து சந்தோஷப்பட்டான். இதே போல விளக்கு எதை குறிக்கிறது என்று சொன்னால், நம்ம வாழ்க்கையில வெளிச்சத்தை குறிக்கிறது. அப்போ ஒருவேளை அவன் காணவில்லையே என்று சொல்லி பயத்தோடு இருந்திருப்பான், பதற்றத்தோடு இருந்திருப்பான். ஆனால் அவன் அந்த விளக்கை கொளுத்தி தேடி கண்டுபிடித்த உடனே அவன் என்ன செய்தான், சந்தோஷப்பட்டான். உங்கள் வாழ்க்கையில ஒருவேளை ஏதோ ஒன்றுக்காக இருளடைந்து போயிருக்கிறீங்களா? ஒருவேளை வெளிச்சம் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில வெளிச்சத்தை தருவேன் என்று சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையை நான் பிரகாசிக்க பண்ணுவேன் என்று சொல்கிறார். அந்த வீட்டை கொளுத்தின பின்பு தான் அந்த வெள்ளிக்காசு கிடைத்தது. அதே போல அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கலக்கத்தோடு இருக்கீங்களா, குழப்பத்தோடு இருக்கீங்களா? நீங்கள் உங்கள் இருளான வாழ்க்கையை அவர் வெளிச்சமாக மாற்றுவேன் என்று சொல்கிறார். அப்படி மாற்றி உங்களை ஆண்டவர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையை பெற்றுக்கொள்வீங்க, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பீங்க. கலங்காதங்க, விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? ஆசீர்வதிப்பா இயேசு ஆசீர்வதிப்பா, பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவா. இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர். லல்ல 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 லல்ல. தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா.
நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறீங்க ஐயா. 9 மாதமும் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கிற மகளே, மகனே, நீ யாரா இருந்தாலும் இதோ இந்த 10வது மாதத்துல உன் கதவை திறந்து அவர் கடந்து வருகிறார். உன்னுடைய வெறுமையான பாத்திரத்தை நிரம்ப பண்ணுகிறார். உன் வீட்டில் காணப்படுகிற இருளை வெளிச்சமாக மாற்றுகிறார். அவர் மாற்றி உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். எந்த காரியத்துக்காக கலங்கி கொண்டு இருக்கிறியோ, எந்த காரியத்துக்காக குழம்பி கொண்டு இருக்கிறியோ, எந்த காரியத்துக்காக அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறியோ, அந்த காரியத்துல கர்த்தரே கடந்து வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். பயப்படாதீர்கள், என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, உங்க எதிர்கால வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவேன் என்று சொல்கிறார். கர்ப்பத்தை தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்கிறார். வேலையை தந்து சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்கிறார். இப்போ செகண்ட் டைம் ஆரம்பிக்க போகிறது. ஃபர்ஸ்ட் டைம்ல நல்ல மதிப்பெண்களை கொடுத்து செகண்ட் டைம்ல உங்களை படிக்க வச்சு கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்கிறார். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஆசிரியர்களை பலப்படுத்துங்க, மாணவ மாணவிகளை தைரியப்படுத்துங்க, எல்லாவற்றிலையும் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. தொடர்ந்து இந்த 10வது மாதத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறீங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.